Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முதலாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரபாகரன் தப்பிச் செல்வதற்காக போர் நிறுத்தம் செய்தார் மஹிந்த, பொன்சேகா பரபரப்பு தகவல். இறுதிப் போரின் போது புலிகளின் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்டோர் தப்பிச் செல்வதற்காகவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தத்தை அறிவித்தார். அதனால் அவர் மீது புலிகளுக்கு கோபம் இருக்காது. எனவே மஹிந்த ராஜபக்ச மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்று பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார் இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா. இது தொடர்பில் பொன்சேகா மேலும் கூறியுள்ளதாவது, போர் இடம்பெறும் காலப்பகுதியில் கூட மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கவில்லை. அவரை கொலை செய்வதற்கு பயங்கரவாதிகள் முற்படவில்லை. மஹிந்த தனித்து சென்றா போர் செய்தார். இராணுவ தளபதி என்ற அடிப்படையில் நாம் கட்டளை பிறப்பிக்கவில்லையா? இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு எனக்கான பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டது. என்னை சிறையில் அடைத்தனர். அங்கு புலிகளும் இருந்தனர். அப்போது எமக்கு அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? மஹிந்த ராஜபக்ச மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பிரபாகரனுடன் பேச்சு நடத்துவது பற்றி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த குறிப்பிட்டிருந்தார். போரை அனுமதிக்கவில்லை எனவும் கூறியிருந்தார். எனவே மஹிந்தவுடன் புலிகளுக்கு எவ்வித கோபமும் இல்லை. நாம் வேண்டாம் என கூறியும் போர் முடிவடைவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று மஹிந்த போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இந்த போர் நிறுத்தத்தை அறிவிக்காமல் விட்டிருந்தால் மூன்று மாதங்களுக்கு முன்னரே போர் முடிந்திருக்கும். இந்த போர் நிறுத்த காலப்பகுதியில் புலிகளின் தாக்குதலால் அஞ்சு கிலோமீட்டர் வரை பின்னோக்கி வர வேண்டிய நிலை எமது இராணுவத்துக்கு ஏற்பட்டது. பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காகவே அந்த போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. எனவே மஹிந்த மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். மிக் விமானத்தை விடவும் ட்ரோன் விமானங்கள் விலை அதிகம். அவ்வளவு அதிக பணத்தை செலவழித்து மஹிந்த மீது யார் தாக்குதல் நடத்துவார்கள் என்றார் பொன்சேகா என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்துவதற்கு யோசனை. லஞ்ச ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் அந்த சட்டத்துக்கு அமைய புலனாய்வு, வழக்கு தாக்கல், நிர்வாக ரீதியான மற்றும் நீதிமன்ற ரீதியான செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாட்டுதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு கணிசமான சட்ட ரீதியான பொருட்கோடல்களை மற்றும் தொழில்நுட்ப பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. இந்த திருத்தச் சட்டத்தின் சில பிரிவுகளை திருத்தம் செய்தல் மற்றும் புதிதாக சில பிரிவுகளை மேற்குறித்த சட்டத்தில் அறிமுகம் செய்வதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாட்டுதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு முன்மொழிந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தரம் ஐந்து புலமைப்பரிசில் வெளியான வினாக்களுக்கு திறந்த புள்ளிகள் சட்டவிரோதம், உயர்நீதிமன்றம் நேற்று அறிவிப்பு. கடந்த செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்ட தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் கேள்விகள் முன்கூட்டியே வெளியானமை மாணவர்கள் மற்றும் மனுதாரர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்த பின்னர் உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபை எல்லைக்குள் திண்ம கழிவகற்றல் பதிவு அட்டை. யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குள் உள்ள ஒவ்வொரு வீடுகளுக்கும் திண்ம கழிவகற்றல் பதிவு அட்டையை விநியோகித்து குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு தடவையாவது ஒவ்வொரு வீடுகளிலும் கழிவுகளை சேகரிப்பதற்கு மாநகர சபை தீர்மானித்துள்ளது. வீதிகளில் குப்பைகளில் வீசுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு பொதுமக்கள் பூரண ஆதரவை வழங்க வேண்டும் என்று யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, திண்ம கழிவகற்றலில் உள்ள குறைபாடுகள் காரணமாக நகர வீதிகளில் பொதுமக்கள் குப்பைகளை வீசுகின்றனர் என்ற அபிப்பிராயம் நிலவுகின்றது. அந்த குப்பைகளை அகற்றுவதில் மாநகர சபை பலத்த சவால்களை எதிர்நோக்கியுள்ளது. இந்த குறைபாட்டை தீர்க்கும் வகையில் யாழ் மாநகர சபைக்கு எல்லைக்குட்பட்ட ஒவ்வொரு வீடுகளுக்கும் திண்ம கழிவகற்றல் பதிவு அட்டை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயர்தர பெறுபவர்கள் ஏப்ரலுக்குள் வெளியாகும். காபோதா உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் வெளியாகும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை முடிவுகளை இறுதி செய்வதற்கான நிலையான செயல்முறைக்கு பொதுவாக நான்கு மாதங்கள் எடுக்கும். அந்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எமது நோக்கம் ஏப்ரல் மாதத்துக்குள் முடிவுகளை வெளியிடுவதுதான். அத்தோடு மதிப்பீட்டுக்கு தேவையான நேரத்தை குறைக்க நாம் முயற்சிக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கு அமைச்சுக்களில் விசாரணை பிரிவுகள். அரச நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்காக அமைச்சுக்களில் விசாரணை பிரிவுகளை நிறுவுவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. தற்போது அரசு சேவை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவு முறைப்பாடுகள் பெயர் குறிப்பிட்டும் பெயர் குறிப்பிடப்படாமலும் ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு கிடைத்து வருகின்றது. அரசு மீது மக்கள் வெளிப்படுத்தியுள்ள நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் குறிப்பாக அரசு சேவையில் எதிர்பார்க்கப்படும் சாதகமான மாற்றங்களை மேற்கொள்வதற்காக அவ்வாறான முறைப்பாடுகள் தொடர்பாக பக்கசார்பற்ற வகையிலும் மற்றும் விஞ்ஞான ரீதியாகவும் விடயங்களை விசாரணை செய்ய வேண்டியுள்ளது. அதற்கமைய முன்னைய அரசுகளின் கீழ் அரச நிறுவனங்கள் செயற்பட்டுள்ள விதம் தொடர்பிலும் தற்போது அரச நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பிலும் முன்வைக்கப்படும் பொதுமக்களின் முறைப்பாடுகள் விளக்கமளித்தல் மற்றும் பல்வேறு மூலங்களிலிருந்து தெரியவரும் தகவல்கள் தொடர்பான விடயங்களை விசாரணை செய்வதற்காக அமைச்சு மட்டத்தில் நாடு தழுவிய ரீதியில் முதலாம் தர அலுவலர் அல்லது புலனாய்வு செயல்முறை தொடர்பான அனுபவமுள்ள அரசு சேவையின் முதலாம் தர நிறைவேற்று அதிகாரியின் தலைமையில் விசாரணை அலகை நிறுவுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மொட்டு மீண்டும் மலரும், எவரும் சிதைக்க முடியாது, மஹிந்த இருமாப்பு. மொட்டு கட்சி படுதோல்வி அடைந்து விட்டதாகவும் அதற்கு இனி எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது. மொட்டு மீண்டும் மலரும், எவராலும் அதை சிதைக்க முடியாது என பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாத அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலீசாரின் யூடியூப் சேனல் மீது சைபர் தாக்குதல். இலங்கை போலீசாரின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனல் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. தற்போது அதன் கட்டுப்பாடு தமது நிர்வாகிகளிடமிருந்து முற்றிலும் நழுவவிடப்பட்டுவிட்டதாக இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது. இதனை விரைவில் மீட்டெடுக்க தேவையான பணிகளை தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தனது முகநூல் பக்கத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐந்து ரூபாயினால் மண்ணெண்ணெய் விலை குறைப்பு. நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் மண்ணெண்ணெய் விலையை மாத்திரம் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் குறைத்துள்ளது. அதற்கமைய மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய ஒக்டேன் தொண்ணூற்றி ரெண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி ஒன்பது ரூபாயாகவும் ஒக்டேன் தொண்ணூற்றஞ்சு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி எழுபத்தோரு ரூபாயாகவும் தொடர்ந்தும் பேணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயாகவும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாயாகவும் தொடர்ந்தும் மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இளையோருக்கு வாய்ப்பு வழங்க தமிழரசு தயார். வடக்கு கிழக்கில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக தமிழ் தேசியத்துக்கு தொய்வு ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த இடத்திலிருந்து மீளெழுந்து உள்ளூராட்சி மன்றத்தின் தெரிவு மூலம் எங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த ஆண்டில் உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் இடம்பெறவிருப்பதால் கட்சியின் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்காக நான் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளேன். உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சிக்கு வாய் கட்சி வாய்ப்பு அளிக்கும் என்ற கருத்து இருப்பதால் கட்சியுடன் சேர்ந்து பணியாற்றுவதற்கு இளைஞர்கள் பலர் முன்வருவதில்லை என்று ஒரு தகவல் இருக்கின்றது.
ஆனால் மீளவும் புதிய தெரிவு இடம்பெற வாய்ப்புள்ளது. இளையோர்கள், பெண்கள் ஆகியோர் மூல கிளைகள் ஊடாக அங்கத்துவத்தை பெற்று இரண்டு வாரங்களுக்குள் கட்சியுடன் இணைந்து கொண்டால் கட்சி தீர்க்கமான நல்ல முடிவை எடுத்து ஆற்றலுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கின்றேன். வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணங்களில் கட்டமைப்பு ரீதியில் இயங்குவதுடன் எல்லா மாவட்டங்களிலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டுள்ள கட்சியாக இலங்கை தமிழரசுக் கட்சி மாத்திரமே காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்றங்களில் அனுபவம் வாய்ந்த தலைமைத்துவம் வகித்தவர்கள் எங்களுடன் இருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரவு செலவு திட்டம் பிப்ரவரி பதினேழில் முன்வைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொடர்பான விவாதத்தை வரவு செலவு அதாவது வரவு செலவு திட்ட விவாதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் வைத்தியகலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையிலான பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இணங்கியிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் முதலாவது மதிப்பீட்டுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் இங்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு அதாவது வரவு செலவு திட்ட உரை பிப்ரவரி பதினேழாம் தேதி இடம்பெறவிருப்பதுடன் இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வரை ஏழு நாட்கள் இடம்பெறவுள்ளது. அத்துடன் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், ஒருவர் கைது, மேலும் பலரை கைது செய்ய நடவடிக்கை. பிரியங்கிரியவில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரியங்கிரிய தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விஜயஸ்ரீ பசாநாயக்க, அஜித் ஜிகான் ஆகிய இருவருக்கும் எதிராக சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை மேலும் எட்டு பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆலை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட வேளை இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கப்பம் பெற முயன்றனர் என குற்றச்சாட்டுகள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அரிசி தட்டுப்பாட்டுக்கு மிக விரைவில் தீர்வு. சிவப்பு அரிசிக்கு நாட்டில் நிலவும் தட்டுப்பாட்டை நீக்க விரைவில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஊடக சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஊடகவியலாளருக்கு பதிலளித்த அமைச்சர், நாட்டில் அரிசிக்கு நிலவிய தட்டுப்பாடு காரணமாகவே அரிசி இறக்குமதிக்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியது. அரிசி இறக்குமதிக்கான கால எல்லை டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எழுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பதினோராயிரம் மெட்ரிக் டன் துறைமுகத்தில் உள்ளது. அவை இன்றும் அல்லது நாளையும் விடுவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகைகளில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.